ராஜம் பொண்டாட்டிடா நானு.
என்னடா ரெண்டு ராஜன் பொண்டாட்டி இருக்குதீங்க? இன்றும் கத்திரிக்கோள் சண்டை தொடரும்.
ஃபன் பண்றாங்க.
காஜி ஏரியாலையும் குட்டி எஜல் கைது.
பேரு தூக்குதர.
இல்ல மாட்டுத்தொரை.
தேனி மாவட்டம், ஊர் கொடுவிலார்பட்டி.
கொடுவுலார்பட்டியில இப்படி ஒரு சந்தை இல்லையே.
பொண்ணு பேர் ஸ்வேதா. ஒத்தைக்கு ஒத்த வாடா.
வர முடியாது, சூத்த முடின்னு போடா.
ஒன்னு ஒன்னு ரெண்டு, எங்க ஐயா தோல்ல போட்டிருக்காரு துண்டு.
ஒன்னு ஒன்னு ரெண்டு, எங்க ஐயா கீழே ரெண்டு குண்டு.
கையில போடுவாங்க ரிங்கு, எங்க ஐயா கணக்குல போட்டிருக்காரு கவரிங்கு.
கடையில விற்கிற தக்காளி, எங்க ஐயா ஒரு ஒக்காளி.
செவுத்துல இருக்க பள்ளி, எங்க ஐயா தான் கில்லி.
தலையில கொண்ட எங்க ஐயா ஒரு மம்முட்டி புண்டை.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா.
தாலி கட்டி போட்டு நானும் வேலை காட்டுவேன்.
சாமா இல்லாத உனக்கு வேலை காட்டுற சாங் எதுக்கு?
கண்ண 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 உருட்டி உருட்டி.
அப்புறம் என்ன, கத்திரிக்கோள் சண்டை தான் நைட்டு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
என்ன மிரட்டுனா நான் என்ன?
பிரிஞ்சு இல்ல, இதுங்க மூஞ்சில ஊத்துங்க கஞ்சி.
நான் இதை சொல்லி ஆகணும். நீ
நான் இதை சொல்லியே ஆகணும், நீ கேவலமா இருக்க.
கரெக்ட்.
அவ்வளவு அழகு.
நானும் இதை சொல்லியே ஆகணும், எங்க வீட்டுல ஒற்றை அதிகம், கொஞ்சமா அடிச்சுட்டு தரேன். அக்கா எலும்பு கூட மண்டையில கோழி குஞ்சு கலர் அடிச்ச மாதிரி இருக்குது.
கரெக்ட் தான்.
இருக்கிறதுலே நான் தான் ஐட்டம் நினைச்சிட்டு இருந்தேன்.
நீ ஐட்டம் தான் ப்ரோ.
கரெக்ட்.
சாரி சார், இனி பண்ண மாட்டேன்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு பொண்ணு நான்.